தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
மக்களாட்சி என்பது இரு அடிப்படைகளை கொண்டது. ஒன்று, மக்கள் தங்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து தங்களை தாங்களே ஆண்டு கொள்வது. மற்றொன்று, அவ்விதம் செயல்பட களமமைத்து தரும் சட்டத்தின் ஆட்சி. குடிநபர்கள் தவறு செய்யலாம், பொது நலனுக்கு எதிரான வகையில் செயல்படலாம், பிறர் நலன்களுக்கு ஊறு விளைவிக்கலாம். அரசோ மக்கள் பிரதிநிதிகளோ அரசு அதிகாரிகளோ காவல்துறையோ யாரும் தவறு செய்யலாம், விதிகளுக்கு புறம்பாக நடக்கலாம். அவ்வாறு நிகழும் அனைத்து தருணங்களிலும் பாரபட்சமில்லாமல் வழக்குகளை விசாரித்து சரியான தீர்ப்புகளை வழங்கி சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்யும் பொறுப்பு நீதிமன்றங்களுக்கு உள்ளது. சமூகத்தின் விழுமியங்களை காத்து, மக்களாட்சி நெறிமுறைகளை காத்து, அரசியலமைப்பு சட்டத்தின் இயக்கத்தை சீராக வைத்திருக்கக்கூடியது நீதிமன்றங்கள்தான். நீதிமன்றம் என்று நாம் உருவகமாக சொல்வது அந்த மன்றத்தில் அமர்ந்து வழக்கை விசாரித்து தீர்ப்பு வழங்கும் நீதியரசர்களேதான். ஆங்கிலத்தில் ஜட்ஜ் என்றும் பெயருக்கு முன்னால் ஜஸ்டிஸ் என்ற முன்னெட்டுடனும் வழங்கப்படும் அந்த பதவியை தமிழில் வெகு காலம் நீதிபதி என்று வழங்கி வந்துள்ளோம். சமீபத்தில் நீதியரசர் என்று குறிப்பிடுவது நடைமுறைக்கு வந்துள்ளது. நீதியரசர்கள் எந்த ஒரு வழக்கிலும் வக்கீல்களின் வாதங்களில் முன்வைக்கப்படும் சட்ட நுணுக்கங்களை கவனமாக கேட்க வேண்டும். பின்னர் அவர்கள் வழக்கு விவரங்களையும் தரவுகளையும் வாதங்களையும் நன்கு பரிசீலித்து பின்னர் அவர்கள் தரப்பிலான விளக்கங்களுடன் தீர்ப்பினை வழங்க வேண்டும். ஒரு வழக்கு முதலில் கீழமை நீதிமன்றங்கள் எனப்படும் தலமட்ட நீதிமன்றங்களில் விசாரித்து தீர்ப்பு வழங்கப்படும். அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளாத தரப்பு உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யலாம். அங்கேயும் வழங்கப்படும் தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளாத தரப்பு உச்சநீதிமன்றத்தில் முறையிடலாம். உச்சநீதிமன்ற தீர்ப்பே இறுதியானது. சில வழக்குகளில் ஒற்றை நீதியரசர் மட்டும் விசாரிப்பது போதாது என்றால் 2, 3 என்று 5 நீதிபதிகள் வரை கொண்ட அமர்வு, பெஞ்ச் என்று ஆங்கிலத்தில் கூறப்படுவது, வழக்கை விசாரிக்கும். பெருவாரியான நீதிபதிகள் வழங்கிய தீர்ப்பு நடைமுறைக்கு வரும். இவ்வாறான மேல்முறையீடு, ஒன்றுக்கு மேற்பட்ட நீதியரசர்கள் விசாரிப்பது ஆகியவை எதை உணர்த்துகிறது என்றால், ஒவ்வொரு வழக்கிலும் சட்டத்தை பொருள் கொள்வது, வழக்கின் சாட்சியங்களை தரவுகளை பொருள் கொள்வது ஒருவருக்கு ஒருவர் வித்தியாசப்படும் என்பதைத்தான் குறிக்கின்றது. சரியோ தவறோ தீர்ப்பு வழங்கப்பட்டுவிட்டால் அனைவரும் அந்த தீர்ப்புக்கு கட்டுப்படத்தான் வேண்டும். இல்லாவிடில் அது நீதிமன்ற அவமதிப்பாக கருதப்படும். நீதிமன்ற அவமதிப்பு தண்டனைக்குரிய குற்றம். வழங்கப்பட்ட தீர்ப்பை தர்க்க ரீதியாக விமர்சிக்கலாம்.
ஏனென்றால் மக்களாட்சியில் அனைவருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கின்றது. ஆனால் நீதியரசர்களுக்கு உள்நோக்கம் கற்பித்தால், அவர்களை தனிப்பட்ட முறையில் இழிவு செய்தால் அதுவும் நீதிமன்ற அவமதிப்பாக கொள்ளப்படலாம். சமீப காலங்களில் என்ன பிரச்சனை அதிகரிக்கிறது என்றால், நீதியரசர்களே சட்டங்களையோ அவற்றின் அடித்தளமான மக்களாட்சி விழுமியங்களையோ கருத்தில் கொள்ளாமல் தான் தோன்றித்தனமாக அல்லது மனம் போன போக்கில் தீர்ப்புகளை வழங்குவது, அதனுடன் தங்கள் தனிப்பட்ட கருத்துக்களை அப்சர்வேஷன்ஸ் என்ற அவதானமாக சேர்த்து கூறுவது என்பன போன்ற போக்குகள் அதிகரிப்பதுதான். மக்களின் கருத்துரிமையை பாதுகாக்க வேண்டிய நீதியரசர்களே அதற்கு எதிராக தங்கள் கருத்துக்களை கூறுவது மக்களாட்சியின் அடிப்படையையே தகர்த்துவிடக்கூடியது. சட்டத்தின்படி வழங்கப்படாத தீர்ப்புகள் நீதிமன்ற நடவடிக்கைகள் எதேச்சதிகாரமானவை என்றுதான் பொருள்படும். சமீபத்தில் பொதுமன்றத்தில் கவனத்தை ஈர்த்த 3 வழக்குகளை மட்டும் நாம் பரிசீலித்தால் நீதிமன்ற எதேச்சதிகாரம் எப்படி பரவலாகிறது என்பதும் அதனை எப்படி எதிர்கொள்வது என்ற கவலையும் நம் மனதை தைக்கும். கமலஹாசன் நடித்த தக்லை திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழா நிகழ்வொன்றில் கன்னட நடிகர் சிவராஜ்குமாரை நேசத்துடன் அழைத்த கமலஹாசன் கன்னடமும் தமிழிலிருந்து பிறந்ததுதான் என்று கூறினார். இது கன்னட மொழி அமைப்புகளின் கண்டனத்திற்கு உள்ளானது. கன்னடமும் தமிழும் திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தவை. அவற்றில் தமிழ் மொழி முதலில் முதல் வடிவம் பெற்றிருக்கலாம் என்றாலும் கன்னடமும் பூர்வ திராவிட மொழியிலிருந்து தோன்றியதுதானே தவிர தமிழிலிருந்து தோன்றியது அல்ல என்பது அவர்கள் வாதம். மொழியியல் வரலாற்றில் ஒன்றுக்கு மேற்பட்ட கருத்துக்கள் நிலவுவது இயற்கை. பல்வேறு அரசியல் முரண்களின் பின்னணியிலிருந்து கருத்து மாறுபாடு ஊதி பெருக்கப்பட்டு தக்லை படத்தை கர்நாடக மாநிலத்தில் திரையிடக்கூடாது என்று முழக்கம் எழுந்தது. கன்னட திரைப்பட வர்த்தக சபையும் அந்த படத்தை கர்நாடகாவில் வெளியிடக்கூடாது என்றது. இந்த சூழ்நிலையில் கமலஹாசன் படத்தை கர்நாடகாவில் வெளியிட பாதுகாப்பு கோரி வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த கர்நாடக உயர்நீதிமன்ற நீதியரசர் கமலஹாசனை கடுமையாக கண்டித்ததுடன் கன்னட மொழியினர் மனம் புண்பட்டதால் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். நிலம், நீர், மொழி ஆகியவை மக்களின் உணர்வுகளை தூண்டுபவை என்பதால் பொறுப்புடன் பேச வேண்டும் என்று கூறிய அவர், கமலஹாசன் என்ன மொழியியல் வரலாற்று அறிஞரா என்றும் கேட்டார். திரைப்படத்தை வெளியிட உத்தரவிட மறுத்துவிட்டார். உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தபோது உச்சநீதிமன்றம் கர்நாடக உயர்நீதிமன்றத்தின் கூற்றுக்களை வன்மையாக கண்டித்தது. கமலஹாசன் கூறிய கருத்து தவறென்றால் அதற்கு மாற்று கருத்தை கூறலாம், விமர்சிக்கலாமே தவிர தணிக்கை சான்றிதழ் வழங்கப்பட்ட திரைப்படத்தை திரையிட தடை விதிப்பது சட்டவிரோதமானது என கண்டித்தது. கர்நாடக அரசை திரைப்படத்தை வெளியிட பாதுகாப்பு தரச் சொல்லி உத்தரவிட்டது.
ஒரு பிரச்சனையில் பல்வேறு கருத்துக்கள் நிலவும் போது அவரவர் ஏற்றுக்கொள்ளும் கருத்தை வெளிப்படுத்த அனுமதிப்பதுதான் முதிர்ச்சியான மக்களாட்சி. கருத்தை கருத்தால் மறுக்க வேண்டுமே தவிர வன்முறையோ அச்சுறுத்துவதோ சரியான வழிமுறையாகாது. கன்னட அமைப்புகள் கமலஹாசன் படத்தை புறக்கணிக்கச் சொல்லி மக்களிடையே கோரிக்கை வைத்திருந்தால், பிரச்சாரம் செய்திருந்தால் கூட அது அவர்கள் உரிமை எனலாம். ஆனால் படத்தை வெளியிடக்கூடாது என்று அச்சுறுத்துவது உரிமை மீறல். கருத்துரிமையை பாதுகாக்க வேண்டிய நீதிமன்றமே கமலஹாசனை மன்னிப்பு கேட்க சொன்னது எதேச்சதிகாரமான போக்கு என்பதில் ஐயமில்லை. இஸ்ரேல் காசா பகுதியில் பாலஸ்தீனர்களை இனப்படுகொலை செய்து வருவதை உலகம் முழுவதும் பல சிந்தனையாளர்கள், அறிவு ஜீவிகள், கல்வியாளர்கள் கண்டித்து வருகின்றனர். இஸ்ரேல் உட்பட பல்வேறு நாடுகளிலும் இஸ்ரேல் அரசின் மனிதத்தன்மையற்ற குரூரமான போக்கிற்கு எதிரான மக்கள் திரள் ஆர்ப்பாட்டங்கள் நடந்து வருகின்றன. இந்தியா துவக்க முதலே பாலஸ்தீனியர்களின் உரிமைக்காக குரல் கொடுத்து வந்துள்ளது. பாலஸ்தீனிய அரசை பாலஸ்தீனியர்களின் சுய நிர்ணய உரிமையை அங்கீகரித்துள்ளது. ஆனால் இன்றைய பாஜக அரசு இஸ்ரேல் அரசுடன் உள்ள தன் நட்புறவை கருதியும் வேறு பல கருத்தியல் காரணங்களாலும் இஸ்ரேலை கண்டிக்க மறுக்கின்றது. போரை நிறுத்த குரல் கொடுக்க மறுக்கின்றது. காசாவில் மக்கள் பட்டினியால் மடியும் காட்சி இதயமுள்ள மக்களை உலகம் முழுவதும் உலுக்கி எடுத்து வருகின்றது. இந்த நிலையிலும் மும்பையில் சிபிஐ மற்றும் சிபிஐஎம் கட்சிகள் அசாத் மைதானில் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக அமைதியான ஆர்ப்பாட்டம் ஒன்றினை நடத்த அனுமதி கேட்டுள்ளன. காவல்துறை அவர்களுக்கு அனுமதி அளிக்க மறுத்துவிட்டது. அவர்கள் நீதிமன்றத்தை நாடினார்கள். அப்போது நீதிமன்றம் அவர்களுக்கு வழங்கிய அறிவுரைதான் அதிர்ச்சி அளிக்கக்கூடியது. இந்திய அரசியல் கட்சிகளான நீங்கள் இந்தியாவில் எத்தனையோ பிரச்சனை இருக்கும்போது அதற்காக போராடாமல் ஏன் எங்கேயோ இருக்கும் பாலஸ்தீனியர்களுக்காக போராடுகிறீர்கள்? இதனால் இந்தியாவின் வெளியுறவு கொள்கைகளுக்கு பாதிப்பு வரும். அயலுறவை ஒன்றிய அரசு பார்த்துக் கொள்ளும். நீங்கள் அயல்நாட்டு விவகாரங்களில் தலையிடக்கூடாது என்று கூறியுள்ளது. இது மக்களாட்சி நெறிமுறைகளை முற்றிலும் காலில் போட்டு மிதிப்பது என்பது வெளிப்படையானது. முதலில் யார் எதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்பதை காவல்துறையோ நீதிமன்றமோ தீர்மானிக்க முடியாது. அவர்கள் கருத்துக்களை அமைதி வழியில் வெளிப்படுத்த அனைத்து உரிமைகளையும் அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ளது. மேலும் ஒன்றிய அரசின் வெளியுறவு கொள்கை தவறென்றால் அதனை கண்டிக்க இந்திய குடிமக்களுக்கு எல்லா உரிமைகளும் உள்ளது. மக்களாட்சியில் மக்கள் உருவாக்குவதுதான் அரசு. அந்த அரசிடம் வெளியுறவு கொள்கை உட்பட எந்த கொள்கையிலும் முரண்பட கருத்துக்கள் சொல்ல, பிரச்சாரம் செய்ய மக்களுக்கு எல்லா உரிமைகளும் உள்ளது. மேலும் இன்றைய உலகம் என்பது நெருக்கமாக பிணையப்பட்டது. பாலஸ்தீனிய பிரச்சினைக்கு தீர்வு காணப்படாவிட்டால் இது பல்வேறு நாடுகள் மோதிக்கொள்ளும் பெரும் போராக அணு ஆயுத போராக கூட மாறுகின்ற வாய்ப்புள்ளது. அப்படி நிகழ்ந்தால் இந்தியாவிலும் விலைவாசி ஏற்றத்தால், தட்டுப்பாடுகளால் ஏழை எளிய மக்கள்தான் பாதிப்புக்கு உள்ளாவார்கள். அதனால் உலகில் எங்கு அநீதி நிகழ்ந்தாலும் போராட வேண்டிய தேவை உழைக்கும் மக்களுக்கு உள்ளது. அதற்கான உரிமையை மறுப்பது மக்களாட்சி அல்ல. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் நீதியரசர் GR சுவாமிநாதனின் செயல்பாடுகள் அமைந்துள்ளன. தன்னுடைய பார்ப்பனிய இந்து அடையாளத்தை வெளிப்படையாக பேசும் இவர் பல சர்ச்சைக்குரிய தீர்ப்புகளை அளித்தவர். இவர் பாரபட்சமாக செயல்படுகிறார் என்பது குறித்து பல்வேறு தரவுகளுடன் உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசருக்கு வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் ஒரு புகார் அனுப்பி விசாரணை மேற்கொள்ள கோரியுள்ளார். இது சட்டம் அனுமதிக்கும் ஒரு நடைமுறையாகும். இதன் மேல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிதான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். வாஞ்சிநாதனின் மனுவை குறித்து கேள்விப்பட்ட GRSwaminathan வேறு ஏதோ ஒரு வழக்கில் வாஞ்சிநாதன் முதலில் வக்காலத்து தாக்கல் செய்து பின்னர் விலகிக் கொண்ட வழக்கில் ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பியுள்ளார். அதனை மதித்து அங்கே சென்ற வாஞ்சிநாதன் தான் அந்த வழக்கிலிருந்து விலகிவிட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். உடனே GRSwaminathan தன் மீது அவர் அனுப்பியுள்ள புகாரில் கூறியவற்றை அவர் உறுதிப்படுத்த முடியுமா என்று கேட்டுள்ளார். அதை குறித்து முதலில் எழுத்து மூலமாக பதிவு செய்து வழக்கை விசாரணைக்கு எடுத்தால் தான் பதிலளிப்பதாக வாஞ்சிநாதன் கூறியுள்ளார். அவரை குற்றச்சாட்டுகளை உடனே கூறுமாறு சவால் விட்ட நீதியரசர் வாஞ்சிநாதனை கோழை என்று சீண்டியுள்ளார். எத்தனையோ பொதுநல வழக்குகளில் அஞ்சாது போராடி வரும் வாஞ்சிநாதனை இவ்வாறு முறையின்றி விசாரணைக்கு அழைத்து நீதியரசர் பேசியுள்ளது எந்த அளவு நீதித்துறையில் எதேச்சதிகார போக்கு தலை தூக்கி உள்ளது என்பதற்கு உதாரணமாக விளங்குகிறது. தன்னை பற்றி அளிக்கப்பட்ட புகாரை தானே விசாரிக்க நினைப்பது அடிப்படை நீதிபதிக்கே முரணானது என்பதை கூட நீதியரசர் உணரவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கின்றது. வாஞ்சிநாதன் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடுத்துள்ளார் GRSwaminathan. இந்த நிகழ்வை சுட்டிக்காட்டி வாஞ்சிநாதன் மீதான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை கைவிட சொல்லி முன்னாள் நீதியரசர்கள் சந்துரு, ஹரிபரந்தாமன் உள்ளிட்ட எண்மர் அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி புகார் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னால் புகார் கூறப்பட்டவரே அவமதிப்பு வழக்கை தொடுப்பது சரியல்ல என்று வலியுறுத்தியுள்ளார்கள். இந்த நிலையில் GRSwaminathan தான் நடத்திய பழைய வழக்கொன்றை குறித்து பேசும் காணொளி இணையத்தில் பரவலாக பகிரப்பட்டு வருகின்றது. பொதுவாக இணையத்தில் வரும் காணொளிகளை சற்றே ஐயத்துடன் தான் அணுக வேண்டும். இந்த காணொளி மிகவும் பரவலாக பகிரப்படுவதை பார்க்க முடிகின்றது.
அந்த அப்பீல் கோர்ட்ல நீதிபதியா உட்கார்ந்தது யாருன்னா என்னோட கூட படிச்ச ஒரு கிளாஸ்மேட்.
சாட்சியுமே இல்லை. ஒரு என்ன இந்த கேஸை இது போய் எப்படியா கன்வெர்ட் பண்ண சொல்லிட்டு அந்த நீதிபதி வந்து என்னோட நண்பரை வந்து இவரை வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. நான் அன்னைக்கு தான் நான் உணர்ந்தேன், வேதத்தை நம்ம காப்பாத்தினா வேதம் நம்மளை காப்பாத்தும்.
அதில் சுவாமிநாதன் ஒரு வழக்கில் உண்மை குற்றவாளியை மறைத்து மற்றொருவர் குற்றத்தை ஏற்பது, அவரே முன்வந்து தன் மீது குற்றத்தை ஏற்றுக்கொண்டு தண்டனை பெற்ற பிறகு மேல்முறையீட்டில் அவர் அதை செய்ததற்கு சாட்சியங்கள் இல்லை என்ற வாதத்தை வைத்து தண்டனையிலிருந்து விடுபடுவது ஆகியவற்றை நியாயப்படுத்தி வேதத்தை நாம் காப்பாற்றினால் வேதம் நம்மை காப்பாற்றும் என்று பேசுவது பதிவாகியுள்ளது. இந்த காணொளி உண்மையாக இருந்தால் உண்மையிலேயே கவலைக்குரியது. ஒரு நீதியரசரே சட்டத்தை வளைப்பதை மத நம்பிக்கையுடன் இணைத்து பேசுவது ஆபத்தானது. இந்திய குடியரசில் எத்தனையோ குறைபாடுகள் இருந்தாலும் 140 கோடி பேர் வாழும் நாட்டில் 75 ஆண்டுகளாக மக்களாட்சி நடைபெறுகிறது என்றால் அதற்கு நீதித்துறையும் ஒரு காரணம். ஆனால் தொடர்ந்து நீதியரசர்கள் எதேச்சதிகாரமாக நடந்து கொள்ள துவங்கினால் மக்களாட்சியை, சமூக ஒழுங்கை பேணுவது கடினம் என்பதே நமது கவலையாக இருக்கின்றது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.